கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று மோசே பார்வோனை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த மோசே பார்வோனிடத்தில் போகும்போதெல்லாம், நீ என் ஜனங்களை ஆராதனை செய்ய அனுப்பிவிடு, அவர்களை போக விடாமல் அவர்களுக்கு விரோதமாக இன்னும் உன்னை உயர்த்துகிறாயே, நீ என் ஜனங்களை விடாதிருந்தால் உனக்கு இப்படிப்பட்ட வாதைகள் எல்லாம் வரும் என்று அநேக முறை சொல்லியும் இந்த பார்வோனுடைய இருதயம் மிகவும் கடினப்படுத்தப்பட்டது. ஆனால் அங்கு பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், ஆகவே அவர்களுக்கு அவன் செவி கொடுக்கவில்லை என்று வாசிக்கிறோம். இந்த மோசேயை அனுப்பினதும் கர்த்தர்தான், இந்த பார்வோனை கடினப்படுத்தினதும் கர்த்தர்தான். ஏனென்றால் இந்த பார்வோனிடத்திலிருந்து தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும், அதன் மூலம் பூமியிலெங்கும் அவருடைய நாமம் பிரஸ்தாபமாக வேண்டும் என்பதற்காகவே இந்த பார்வோனை அந்த இடத்திலே நிறுத்தி வைத்து தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த விரும்புவதை நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே சோதனைக்கு மேல் சோதனை, பாடுகளுக்கு மேல் பாடுகள், நிந்தைகளுக்கு மேல் நிந்தை, ஏனென்று ஒன்றுமே புரியாத சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம் மூலமாய் ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார். நம்மை அவருடைய கருவியாய் அவருக்கு உகந்த பாத்திரமாய் நாம் விளங்குவதற்கு விரும்புகிறார் என்பதை அறிந்து நாம் விட்டு கொடுக்க வேண்டும். நம்மிலே அவருடைய வல்லமையை விளங்கவும் அவருடைய நாமத்தை நம் மூலமாய் பிரஸ்தாபப்படுத்தவும் அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே நம்மை நிலைநிறுத்தி இருக்கிறார். ஆனால் எந்த தீங்கும் நம்மை துக்கப்படுத்தாதபடி அவர் பாதுகாக்க போதுமானவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதல் இல்லை, ஆலோசனை இல்லை, புத்தி இல்லை. அவர் சகலவற்றையும் அறிந்தவர். நமக்கு அனுமதிக்கிற பாடுகளிலே நாம் தாங்கும் பலனாய் பலனை தருகிறார் தருகிறார் தப்புவிக்கிற வழியை சொல்லி தருகிறவராகவே இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே அங்கு ஒரு பெரிய காற்று அடிக்கிறது. அந்த காற்று பவுலோடு கூட பயணம் செய்த அத்தனை பேரையும் பாதித்தது. ஆனால் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே அங்கு ஒரு விரியன் பாம்பு இந்த பவுலை கடிக்கிறது. அது மற்றவர்களை சீண்டவில்லை, இந்த பவுலை மாத்திரம்தான் பாதிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் வரும் சோதனை நமக்கு வருமானால் அது பெரிய பிரச்சனையாக தெரியாது. எல்லாரும் நன்றாக இருந்து நாம் மட்டும் சில விஷயங்களிலே பாதிக்கப்படுவோமானால் அப்பொழுதுதான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விளங்கி கொள்ள முடியும். இந்த விரியன் பாம்பு மற்றவர்களை கடிக்குமானால் அவர்கள் இறந்து போயிருப்பார்கள். இந்த விரியன் பாம்பு பவுலை கடித்ததினால் மாத்திரமே அந்த விரியன் பாம்பு இறந்து போனது. ஏனென்றால் விஷம் அவனுக்குள் ஏறுவதற்குள்ளாக கர்த்தருடைய வல்லமை அவனிடத்திலிருந்து வெளிப்பட்டதை நாம் பார்க்கலாம். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது எதிராய் நின்ற ஜனங்கள், பேசின ஜனங்கள் எப்படி மாறினார்கள் என்பதை நாம் கவனிக்க முடியும். ஆகவே நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை என்று எபேசியர் மூணு இருபதிலே வாசிக்கிறோம். அந்த வல்லமையை, அந்த பொக்கிஷத்தை நம் மட்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். தாவீது சொல்லும் பொழுது, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன் என்று சொல்கிறார். அவர் சந்திக்காத பிரச்சனை இல்லை. கோலியாத்து முன்பதாக நிற்கும் பொழுது அந்த கல் கோலியாத்தை வீழ்த்தவில்லை, அவனுக்குள் இருந்த அபிஷேகம் அந்த கோலியாத்தை வீழ்த்தினது. ஆகவே அந்த தாவீது இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் பாடியே கடந்து செல்லுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகளை கண்டு பதறி போகாதபடி தேவனை மகிமைப்படுத்தி அந்த இடத்திலே தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு பாதுகாவலராய் கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன் என்று சொன்ன தாவீதை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எத்தனை சோதனைகள், வேதனைகள், பாடுகள் வந்தாலும் நாங்கள் உம்முடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் பாடி துதிக்க நீர் பாராட்டுகிற கிருபையை நாங்கள் புகழ கர்த்தர் எங்களுக்கு பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.